சற்று யோசித்து பாருங்களேன். உண்மையில் நீங்கள் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை Good enough life தானே? ஆனால் பல சமயங்களில் இதை நாம் புரிந்து கொள்வதில்லை. நாம் என்ன சாப்பிடலாம் என்று யோசிக்கும்போது பலர் இன்று இந்த வேளையாவது சாப்பிட உணவு கிடைக்குமா அல்லது பட்டினியால் தான் படுத்து உறங்க வேண்டுமா என்ற நிலையில்தான் இருக்கிறார்கள். நமக்கு வேலையில் அழுத்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில் பலர் வேலையில்லா அழுத்தத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் வாடகை வீட்டில் இருக்கும்போது ஒரு சொந்த வீடும், ஒரு சில படுக்கை அறை உள்ள சொந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு வில்லாவும் வேண்டுமென நினைக்கையில் வீடு வாசல் இல்லாமல் தெருவில் வசிப்பவர்களும் பல கோடியில் இருக்கிறார்கள். சிலர் தங்களை அழகாக காட்டுவதற்கு விலையுயர்ந்த செயல்களை தேடும்போது பலர் தங்களின் உடலை மறைக்க ஒரு பழைய கிளிசலில்லாத சேலையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கையில் என்ன மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு தெரியவில்லையா அல்லது புரியத்தான் இல்லையா? நமக்குள்ள பிரச்சனைகள் உலகளாவிய பிரச்சனைகள் அல்ல. கொஞ்சம் ஈகோவை விட்டு எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பாங்கினை வளர்த்தால், மனதை மாற்றி துல்லியமாக பார்க்கும் திறன் இருந்தால் நாம் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். மாறக்கூடிய பிரச்சனைகள் தான் நமக்கு இருக்கிறது. நமக்கு தேவையானது அதீதமாக நன்றியுணர்வு. அதோடு கோபம் அல்லது எதிர்ப்பு இல்லாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதுதான். நாம் எதையும் மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து முடிவில் சிறப்பாக செய்து முடிக்கும்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை விட அதற்கு நாம் கொடுக்கும் மன அழுத்தம் மிக அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் ஒரு சில சின்ன குறைகள் இருந்தாலும் ஒரு செயலை செய்து முடிக்கையில் நமக்கு கிடைக்கும் சந்தோஷம் மிக நல்லது. அது நமக்கு அதிகமான அழுத்தத்தை ஏற்படுத்தாது. அப்படியெல்லாம் இல்லை, எனக்குள்ள பிரச்சனை பற்றி உங்களுக்கு தெரியுமா, எனக்கு வந்த பிரச்சனைகள் உனக்கு வந்தால்தான் தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படியென்றால் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முதலில் சமூக இணையதளங்களிலிருந்து வெளியே வாருங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வழி கண்டுபிடிக்க மற்றும் அதற்கான வழியை கற்றுக்கொள்ளவும் முடியும். இங்கு நீங்கள் இருப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வு காண முடியாது. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு சிறிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். Good enough life என்பதில் நமக்கு இருப்பது அதுவே. எளிமையாக வாழ்வதிலும் எதையும் தேவையில்லாமல் பெரிதாக்காமல் இருக்கின்றதா இருக்கின்றதில்தான் உண்மையான சந்தோஷம். ஒவ்வொரு கணமும் ஒரு புதிய ஆரம்பம். அதனால் புது வருடம் பிறக்கட்டும் என்று காத்திருக்காமல் இப்போதே நாம் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை செய்வோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யவும். மேலும் இதுபோன்ற நல்ல தகவல்களை பெற விரும்பினால் எனது சேனலில் இணைந்து தொடருங்கள். உங்களது ஆதரவினால்தான் இந்த சேனல் மட்டுமல்ல, நல்ல கருத்துகளும் நாலு பேருக்கு போய் சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செலுத்து கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரைத்தமிழன்.